மறந்து கூட வீட்டில் விளக்கேற்றிய பின் இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். ஏன் தெரியுமா? வீட்டில் விளக்கேற்றிய பிறகு பால், தயிர், பச்சை காய்கறிகள் போன்றவற்றை கடன் வாங்கவோ, மற்றவர்களுக்கு கொடுக்கவோ, மற்றவர்களிடமிருந்து வாங்கவோ கூடாது. விளக்கு ஏற்றிய பிறகு தலை சீவக்கூடாது. தலைவிரி கோலத்துடன் இருக்கக்கூடாது. வீட்டின் வாசல் படியில் அமர்ந்து பேன் பார்க்கக்கூடாது. விளக்கேற்றிய பின்னர் குளிக்கக்கூடாது. வீட்டை கூட்டி குப்பைகளை வெளியில் கொட்டக்கூடாது. இரண்டு கைகளால் தலையை சொரியக்கூடாது. ஐயோ என்று சொல்லக்கூடாது. வீட்டில் தலைமுடி அங்கும் இங்கும் இருக்கக்கூடாது. மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை தூங்கக்கூடாது. வீட்டில் விளக்கு ஏற்றி சிறிது நேரம் கழித்து விளக்கை குளிர்வித்த பின்புதான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதே போல வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு உடனே வீட்டை பூட்டிவிட்டு வெளியில் செல்லக்கூடாது. வெள்ளை நிற பொருட்களை கடனாக வாங்குவது, பிறருக்கு கொடுப்பது கூடாது. விளக்கு ஏற்றிய பிறகு வீட்டில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு கடையில் கொடுத்து பொருட்களை வாங்குவது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு முருகன் ஆராதனை.